உன்னால் முடியும் தோழா, தேசத்தின் நம்பிக்கை.
தென்கிழக்கு ஆசிய நாடுகள்ல ஒண்ணுதான் தாய்லாந்து. தாய்லாந்து அப்படின்னாலே நம்ம எல்லோருக்குமே டக்குன்னு ஞாபகத்துக்கு வர்றது உல்லாசபுரி அப்படின்னும் மது மாது கேலிகை அப்படின்னும் இது ரெண்டுத்துக்கும் ரொம்பவும் பேர் போனது அப்படின்னு ரொம்ப நாட்களா வெகுஜன மக்களால வந்து பேசப்பட்டுட்டு வருது. அண்ட் அது மட்டும் இல்லாம இதோட உண்மை நிலை என்ன அப்படிங்கறத தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்மளோட தேசத்தின் நம்பிக்கையோட பன்னெண்டு பேர் கொண்ட ஒரு டீம் வந்து இப்ப தாய்லாந்து பாங்காக் மற்றும் பட்டாயாவிற்கு போக இருக்காங்க. ஸோ வாங்க அங்க என்னெல்லாம் நடக்குது, என்னெல்லாம் சுவாரஸ்யம் இருக்கு அப்படிங்கறத பார்க்கலாம். ஸோ இப்போ நம்ம ஜேர்னி வந்து ஸ்டார்ட் ஆகிடுச்சு. இப்போ ரைட் now Chennai ஏர்போர்ட்லேருந்து தாய்லாந்துல இருக்க பாங்காக் நகரத்துக்கு வந்து நம்ம இப்போ போயிட்டு இருக்கோம். ஸோ இப்போ நாங்கள் எங்கே இருக்கோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸ்வர்ணபூமி ஏர்போர்ட்ல இருந்து இறங்கி வெஹிக்கிள் மூலமா ட்ரீம் வேர்ல்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய அம்யூஸ்மெண்ட் பார்க்குக்கு தான் போயிட்டு இருக்கோம். ஸோ வாங்க அங்க என்ன அமேசிங்கான விஷயம்லாம் இருக்கு அப்படிங்கிறத பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.
ஹாய் விவர்ஸ், இப்போ சென்னையில் இருந்துட்டு டீமு பேங்காக்ல இருந்து இறங்கி ஒரு இருபத்தஞ்சி கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய இந்த ட்ரீம்ஸ் வேர்ல்ட் அப்படிங்கிற இந்த அம்யூஸ்மெண்ட் பார்க்குக்கு வந்திருக்கோம். ரொம்ப சிறப்பாக இருக்குது. நீங்கள் இதை சுற்றி நீங்கள் பார்த்துட்டு இருப்பீங்க. இப்போ அருமையாக வடிவமைச்சிருக்காங்க. I think நம்ம டீம் மொத்தமே வந்து இப்போ இதை என்ஜாய் பண்ணுற ஒரு சூழ்நிலையில் இருக்காங்க. என்ட்ரன்ஸே ரொம்ப அருமையாக இருக்குது. Thank you so much.
Hi, welcome to Pattaya. நம்ம இப்போ பட்டாயாவில் இருக்கிறோம். இன்னும் கொஞ்ச நேரத்தில் நம்ம கோரல் ஐலாண்டுக்கு போக போகிறோம். வாங்க போய் பார்க்கலாம்.
வாவ், நம்ம இப்போ என்ன பண்ண போறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, பாராஷூட் மூலமா நிருபர் குழுவோட பறக்கிறதுக்காக ரெடியா இருக்கும். ஸோ வாங்க போகலாம்.
அண்ட் அடுத்ததா இப்போ ஒரு சுவாரஸ்யமான விஷயத்தை பத்தி தான் தெரிஞ்சுக்க போறோம். அதாவது நீருக்கடியில இருக்க பவளப்பாறைகள் எப்படி இருக்கு அப்படிங்கறத நேர்ல போயிட்டு பார்த்து தெரிஞ்சுக்கிறதுக்காக நாங்க ரொம்ப எக்ஸைட்டடோட காத்துட்டு இருக்கோம். ஸோ வாங்க போயிட்டு பார்க்கலாம்.
பட்டாயாவில் இருக்கக்கூடிய டைகர் பார்க் வந்திருக்கிறோம். இங்கே டைகர் பார்த்தீங்கன்னாக்கா நூற்றுக்கணக்கான டைகர்ஸ் இருக்குது. இதில் வந்து ஸ்மால், மீடியம், பிக் சைஸ்ன்னு சொல்லிட்டு மூணு வெரைட்டிஸாக இருக்குது. இதில் நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா டைகரை வந்து தொட்டு பார்த்தோம். ஒரு சிலர் பார்த்தீங்கன்னாக்கா அதை நிறைய கொஞ்சம் விளையாடினாங்க. ரொம்ப நல்லா இருந்தது. இது ஒரு சர்ப்ரைஸாக இருந்தது. இந்தியாவில் இந்த மாதிரி ஒரு இடம் இருக்குதான்னு தெரியல. பட் பட்டாயாவில் இப்படி ஒரு அனுபவம் வந்து எங்களுக்கு கிடச்சிருது. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
அண்ட் நெக்ஸ்ட் இப்போ வந்து நம்ம தாய்லாந்து நாட்டோட ட்ரெடிஷ்னல் டான்ஸை தான் வந்து பார்க்க போறோம். ஸோ வாங்க அவங்களோட பாரம்பரியத்தை கண்டு களிக்கலாம்.
அண்ட் அடுத்ததா நம்ம இப்போ எந்த இடத்துக்கு போக போறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா பட்டாயாவில் இருக்க எலிஃபண்ட்.
ரொம்ப தேசத்தின் நம்பிக்கை ஒன் டயர் டீமை என்ஜாய் பண்ணாங்க. அழகாக குட்டி யானையிலேருந்து பெரிய யானை வரைக்கும் அது அதனுடைய சாகசங்களை சிறப்பாக செஞ்சது. ரொம்ப அருமையாக இருந்தது.
தாயில உள்ள ஷோலே இது ரொம்ப மிக அருமையான ஷோ. இது எல்லாரும் பார்த்து ரசிக்கணும். முக்கியமாக குழந்தைங்களை கூட்டிகிட்டு வரணும். இந்த மாதிரி ஷோ வந்து நம்ம வந்து லைவ்ல பார்த்து கூட இருந்து குழந்தைங்க சந்தோஷப்படுற மாதிரி ஒரு சந்தோஷம் இதுலேயும் இருக்காது. அதனால எல்லாரும் வந்து இதில் வந்து குடும்பத்தோட வந்து இந்த மாதிரி ஷோவை பார்த்து சந்தோஷப்படணும். நல்ல.
இப்போ பட்டாயால இருக்கிற ஒரு நாஸ்னாங் அப்படிங்கிற ஒரு பார்க்குக்கு வந்திருக்கோம். இங்கே யானைங்க நிறைய இருக்கு. ரொம்ப அழகாக ட்ரைன் பண்ணியிருக்காங்க யானைங்களை. ஃபுட்பால், வாலிபால் விளையாடுச்சு, பலூன் உடைக்கிறது, நிறைய கேம்ஸ்லாம் கற்றுக் கொடுத்துருக்காங்க. ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான சில ஷோஸ்லாம் இந்த பார்க்கில் இருக்குது. ரொம்ப என்ஜாய் பண்ணிட்டு இருக்கோம். இந்த
Welcome to Pattaya. இன்னைக்கு நாங்கள் ரொம்ப பிரம்மாண்டமான ஷோ ஒன்று பார்த்தோம். அஹ் யானையோட ஷோ, எலிஃபண்ட் ஷோ. ஸோ அந்த எலிஃபண்ட் ஷோவில் பார்த்தீங்கன்னா யானை ஃபுட்பால் விளையாடிச்சு, பாஸ்கெட் பால் விளையாடிச்சு, ஜென்ஸு லேடிஸ்க்கு மசாஜ் பண்ணிச்சு, அதுக்கப்புறம் ரிங் சுற்றுச்சு. ஸோ இந்த மாதிரி ஷோ வந்து பிரம்மாண்டமான ஷோ எங்கேயும் பார்க்க முடியாது, பட்டாயாவில் மட்டும் தான் பார்க்க முடியும். ஸோ கண்டிப்பாக பட்டாயா வந்து பாருங்கள் எல்லாரும்.
என்னடா பட்டாயக்கு வந்துட்டோமே, பட்டாயம் வந்து முக்கியமான இடத்த நீங்கள் காமிக்கலன்னு நினைப்பீங்க. ஆனால் பட்டாயன்னு நினைவுக்கு வர்றது தாய் மசாஜ். அந்த அந்த தாய் மசாஜுக்கு நம்ம இப்போ போக போகிறோம். தாய் மசாஜை பார்க்க போகிறோம். இவங்க யாருனாக்கா நம்ம தேசத்து நம்பிக்கையோடைய தாய்லாந்து செய்தியாளர். இவங்க பேர் வந்து நோய், அவங்க பேர் வந்து மைக். இவங்க தான் நம்ம செய்தியாளர். நமக்கு இங்கேருந்து இவங்க செய்தி அனுப்பிட்டு இருக்காங்க. இவங்க தான் நம்மள எங்கெங்க பொண்ணு நம்ம வழி காட்டிட்டு இருக்காங்க. நம்ம ஜெனுவனாக எல்லா இடத்துக்கும் கூட்டு போயிட்டு இருக்காங்க.
அண்ட் ஏஸ் ஃபைனலி நீங்க அவளோட எதிர்பார்த்து காத்துட்டு இருந்த வாக்கிங் ஸ்ட்ரீட்டுக்கு தான் நம்ம இப்போ போயிட்டு இருக்கோம். ஸோ வாங்க அந்த சுவாரஸ்யம் வந்து நேர்ல பார்த்து ரசிக்கலாம்.
இன்னைக்கு தேசத்தின் நம்பிக்கை ஆசிரியர் பாட்ஷா அவர்கள் நம்மோடு இருக்கிறாங்க. இந்த பத்திரிகை வந்து லாபகரமா போதா நஷ்டத்துல போதாங்கிறத விட தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய எல்லா நகரங்களுக்கும் எல்லா மாவட்டங்களுக்கும் நிருபர்களை அமைச்சு அது மூலியமா அவங்களை ஊக்குவிக்கக்கூடிய வகையில இன்றைக்கு தாய்லாந்து நம்மளை கூட்டு வந்திருக்காங்க. எல்லா நிருபரும் இதே போல பல சாதனைகளை புரிஞ்சு தேசத்தின் நம்பிக்கை பத்திரிகைக்கு போதுமான அளவு செய்திகளை மட்டும் இல்லாம விளம்பரங்களையும் தேடி கொடுத்து இந்த பத்திரிகையை சேட்டலைட் தொலைக்காட்சிக்கு தரம் உயர்த்தப்பட வேண்டும். இதுபோல தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிகள் இருக்கக்கூடிய எல்லா ரிப்போர்ட்டர்களும் நிச்சயமாக இதில் கலந்துக்கணும். இந்த த பத்திரிகையை சர்வதேச அளவில் உயர்த்தி கொண்டு போகணும். இந்த வருடம் இந்த பட்டாயால குறிப்பாக தாய்லாந்தில் மிக பிரம்மாண்டமாக இந்த சுற்றுலா என்பது அமைஞ்சது. அடுத்த வருடம் சிங்கப்பூர்லேயோ மலேசியாவிலையோ லாஸ் ஏஞ்சல்ஸ்லையோ இல்லை எல்லா நாட்டிலையும் நம்ம பயணம் பண்ணலாம். எந்த நாட்டுக்கு போகலாம் அப்படிங்கிறத யார் முடிவு பண்ணணும்னா நிருபர்கள் நீங்கள் தான் முடிவு பண்ணணும். காரணம், நீங்கள் கொடுக்கக்கூடிய அந்த விளம்பரம், அந்த தொகை, இந்த வளர்ச்சி, அந்த வெற்றி, இதை குறித்து தான் நம்ம அடுத்த வருஷம் எங்கே போகணும் அப்படிங்கிறத நிர்ணயம் பண்ணுறோம். எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் இந்த பத்திரிகையை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய அண்ணன் பாட்ஷா அவர்களுக்கும், குரு ஆறுமூர்த்தி சார் அவர்களுக்கும், அவரோடு துணை நிற்கும் ஷாஜகான் அவர்களுக்கும், லயன் கண்ணன் அவர்களுக்கும், இந்த ஒட்டுமொத்த தேசத்தின் நம்பிக்கையுடைய குழுவுக்கும் எங்கள் சார்பாக, நியூஸ் எயிட்டீனிலிருந்து வந்திருக்கக்கூடிய என் அருமை நண்பர் பாலவேலு அவர் சார்பாக, ஈரோடில் வந்திருக்கக்கூடிய ஆடிட்டர் சார் அவர்கள் சார்பாக மற்றும் இங்கே இருக்கக்கூடிய எல்லா டீம் சார்பாகவும் நன்றி.
தாய்லாந்து நாட்டுல இருக்கக்கூடிய பேங்காக்ல நிறைய பிளேசஸ் வந்து நம்ம டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்
डिस्को में जब ये गाना बजेगा, ऑन the floor आना पड़ेगा, लुंगी को उठाना पड़ेगा, सब करके दिखाना पड़ेगा। डिस्को में जब ये गाना बजेगा, ऑन the floor आना पड़ेगा, लुंगी को उठाना पड़ेगा, सब करके दिखाना पड़ेगा।
தாய்லாந்து நாட்டுல அப்படி என்னதான் நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிற ஒரு உண்மையான நிலைமையை நேர்ல பார்த்து தெரிஞ்சுக்கிறதுக்காக நாங்க மேற்கொண்ட இந்த ஒரு ஆய்வுல வந்து என்னெல்லாம் விஷயத்த வந்து பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, மது மாது கேலிக்கை இந்த விஷயம் வந்து அங்க இருக்க மன்னர் ஆட்சியால அங்கீகரிக்கப்பட்டு இன்றளவும் வந்து நடத்தப்பட்டு தான் வருது. இது வந்து முழுக்க முழுக்க உண்மைதான். ஆனா இருந்தாலும் கூட அதையும் தாண்டி அங்க பார்த்து மகிழ்றதுக்கு வந்து நிறைய பிளேசஸ் வந்து இருக்கு, நிறைய சுற்றுலா தலங்கள் வந்து இருக்கு. ஸோ இந்த ஒரு விஷயத்தையும் தாண்டி அங்க நிறைய சுற்றுலா தலங்கள் இருக்கு அப்படிங்கிறதான் நாங்க இந்த ஒரு ஆய்வுல பார்த்து தெரிஞ்சுக்கிட்ட உண்மை நிலைமை. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா எந்த பிளேசஸ் வந்து உங்களுக்கு சூப்பராக அட்ராக்ட் பண்ணுச்சு அண்ட் எந்த விஷயத்துல வந்து நீங்க நிறைய அப்சர்வ் பண்ணீங்க அப்படிங்கிறத கீழே கமெண்ட் செக்ஷன்ல மறக்காம கமெண்ட் பண்ணி சொல்லுங்க. அண்ட் மறக்காம எங்களோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
உன் தேசம் உன் கையில்.
நெஞ்சில் அச்சம் இல்லை, தேசத்தின் நம்பிக்கை.